எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் சிம்ம ராசியினுடைய பலன்களை பார்த்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டில் காலடி எடுத்து வைக்கும் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியாகவே இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சி மகிழ்ச்சி என ஆவாரமிட்டு ஆடல் பாடி திரிவது போல் நல்ல ஒரு மகிழ்ச்சியாக மன ரீதியாக உணர்வீர்கள். ஆண்டின் நடுப்பகுதியில் ஒரு பெரிய மகிழ்ச்சி உங்கள் வீட்டில் கதவை தட்டலாம். இந்த நேரத்தில் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கலாம். ஸோ சிலரை நாம் தாய் தந்தையை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. உடல் ரீதியாக நன்றாக கவனித்து கொண்டால் எல்லா பிரச்சனையும் சரியாகிவிடும். உங்களுக்கு சில சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இனி வரும் காலங்களில் அது மாறி கணவன் மனைவிகளையும் சில பிரச்சனைகள் இருந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக ஒரு சில பேர் வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களுக்கு பேர் நீங்கள் உங்கள் வேலைகள் பிஸியாக இருப்பீர்கள். இது போன்ற சூழ்நிலைகள் உங்கள் குடும்பத்திலே குறை கூறுவதை விட்டுவிட்டு வேலைகளை பார்ப்பது ரொம்ப ஒரு உத்தமமாக இருக்கும். நீங்கள் ஈடுபட முடியாத, சாதிக்க முடியாத வேறு யாராலும் சாதிக்க முடியாது. தந்தையின் உடல்நலத்தில் ஓரளவுக்கு சீராகவே இருக்கும். இருப்பினும் சில விஷயங்களில் அவர்கள் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் வீட்டில் சகோதர சகோதரி நன்றாக இருக்கும். உடன் பிறந்தவருடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளை பொறுத்த மட்டும் சில மிகப்பெரிய சாதனைகள் பெறலாம். சில காரணங்களுக்காக வெளியூருக்கு போகக்கூடிய ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டாகும். போன காரியங்களை பாதிக்கு பாதி ஒரு மன நிறைவு ஏற்பட்டு வெற்றிகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சகோதர சகோதரிகள் நீங்கள் நிதி உதவி பெற்று பணம் கேட்கலாம். அவர்கள் ஒரு சிலர் கொடுக்கலாம், ஒரு சில பேர் கொடுக்காம இருக்கலாம். அவர்கள் தொழில் முன்னேற்றம் என்று தொழில் புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் உண்டு. வீட்டிற்கு வரலாம். இது போன்ற பிரச்சனைகள் என்று நீங்கள் குடும்பத்தை எண்ணி கவலை கொள்வதை விட்டுவிட்டு அதிகாரிகளாக இருக்கும் ஒரு சில நேரங்களில் நீங்கள் குடும்பத்தில் ஒரு விதமான மனக்கசப்புகளை காண்கலாம். உயர் இடத்தில் பதவியில் இருப்பவர்கள் குடல் குடும்ப ரீதியாக வாய்ப்புகள் குறைவு. ஸோ நண்பர்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. உங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கமாக இருப்பார்கள். ஸோ சிம்மராசியின் காலங்களை பொறுத்த மட்டும் ஏழு எட்டு ஒம்பது வழக்கு சாணங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதே பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒம்போதில் வந்து குலதெய்வம் கோயிலுடைய வழிபாட்டு தலங்களை ஓரளவுக்கு போயிட்டு வழிபாட்டு செய்து விட்டு வந்தால் உத்தமமாக உங்களுடைய பணிகள் எல்லாமே தொடங்கிவிடும். கணவன் மனைவியிடையே சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அவை காலப்போக்கில் மறைந்துவிடும். மாணவர்கள் நன்றாக படிக்கும் திறன் ஏற்படும். உங்களுடைய எதிரிகள்லாம் உங்களை பார்த்து அஞ்சி நடுங்குவார்கள். உங்களை கண்டால பயம் ஏற்படும். ஸோ தொழிலை பொறுத்த மட்டும் லாபஸ்தானம் கொஞ்சம் கம்மியாக வந்த வண்ணமாக இருக்கும்.
ஸோ எதுலேயும் நிதானமாக நின்று செயல்படக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு காலம். ஸோ இந்த காலத்தில் கொஞ்சம் வண்டி வாகனத்தில் போகிறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா எட்டில் வந்து சனீஸ்வர பகவான் அப்படி பயணம் பண்ணையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அப்படியே போகலாம். ரிட்டர்ன் ஆகி அப்படி ஏழு அந்த மாதிரி இடத்துல ரிட்டர்ன் ரிட்டர்ன் ஆகி வருவார். அதாவது கும்பத்தில் ஏழாம் பருவையாக ஏழுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியை வந்து ஏழாம் பருவையாக பார்க்குறாரு. அப்படி பார்க்கையில சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டு திரும்ப மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ அதையெல்லாம் நீங்கள் வந்து தைரியமாக நின்று நிதானித்து உங்களுடைய வெற்றிகளை அடைவதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். ஸோ மாணவர்கள் மாணவ மாணவிகளை பொறுத்த மட்டும் படிப்பு சுமாராக இருந்து படித்து விடலாம். ஸோ விவசாயிகளை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வருஷத்தோட எண்டு ஜனவரியில் நல்ல ஒரு வரவு வந்து பண வரவு ஏற்படும். இனி வருங்காலங்களில் திட்டமிட்டு விவசாயம் செஞ்சு உங்களுடைய விவசாயத்தை பெருக்கி கொண்டால் உங்களுடைய நல்ல ஒரு வரவை உங்களால் ஈட்ட முடியும். ஸோ உங்களுக்கு ஒரு சிலருக்கு பயிர்க்கடனும் கிடைக்கலாம். ஸோ பரிகாரங்களை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா நவகிரக கோயிலுக்கு ஏதோ ஒரு கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் இன்னும் உத்தமமாகவே இருக்கும். ஸோ மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்களை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.